Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோவில் போவோம். இப்போ என்னடா மல்லி சீரியலில் சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஆமாங்க, ரொம்ப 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 முக்கியமான விஷயம் போயிட்டுருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா விவாகரத்து. கல்யாணம் ஆன ஒரு பொண்ணையும் பையனையும் பிரிக்கிறதுக்காக நம்ம சட்டம் கொண்டு வந்த ஒரு விஷயம் தாங்க விவாகரத்து. அதை பயன்படுத்தி தான் இப்போ விஜயும் மல்லியையும் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரும் சதித்திட்ட தீட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வலையில் நம்மளை விஜய் சிக்கலைங்க. அவர் என்ன சொல்லிட்டு போயிட்டாருன்னா, என்ன இருந்தாலும் மல்லி என்னோட பொண்டாட்டி, அவள் என் பொண்ணுக்கு அம்மா, ஒரு ஓரமாக தானே கிடக்குறா, நான் அவளை எதுவும் பேச போதில்ல, அவளும் என்கிட்ட எதுவும் பேச போகிறதில்ல, ஸோ எனக்கு டிவோர்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அப்பாவி அமைதியாக வெண்பா கூட இருக்க, மல்லி இங்கே வான்னு கூப்பிட்டு நடு ஆளில் நிற்க வச்சிடுறாங்க. நம்ம மூணு மூதேவிகளும் யார் யாருன்னு பார்த்தா ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம குண்டு கிழவி, மூணு பேரை நிப்பாட்டி மல்லி இந்தா அப்படின்னு நம்ம ரஞ்சிதா கொடுக்குறா. என்னன்னு கேட்க டிவோர்ஸ் பத்திரம், இதில் கையெழுத்து போட்டு இங்கேருந்து கிளம்புன்னு சொல்ல, இதை கேட்ட நம்மளோட ராஜேஸ்வரி இருக்கா பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு டைலாக் விட்றாங்க. மல்லி அமைதியாக கையெழுத்து போட்டு உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிட்டு போயிட்டு நிம்மதியாரு, சும்மா இங்கேருந்து நீ ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, நம்ம மல்லியோ இதெல்லாம் எனக்கு தேவையில்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம குண்டு பாட்டி, ஏய் இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, கையெழுத்தை போடு, போட்டு இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம மல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்டக்காகி நிற்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டென்ஷன் ஆகுதுங்க அந்த பேரை கேட்டாலே. ராஜேஸ்வரி போடு மல்லி, விஜயே சொல்லிட்டு போயிட்டான், அவன் தான் அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி வைக்க சொன்னான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மல்லி அப்படியே மனம் உருகி உடஞ்சி போய் வேறு வழி இல்லாமல் கையெழுத்து போடுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. சரி கொடுங்க நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம வெண்பா குட்டி ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. கையெழுத்தா, இப்போ கையெழுத்து போட்டு அம்மா வீட்டை விட்டு போயிடுவாங்க, வீட்டை விட்டு போனால் பெரிய பிரச்சனை முடியுமே, இப்போ நான் மறுபடியும் கஷ்டப்படணுமா, ஐயோ ஹோ அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. அவங்க வேதனை பார்க்கும்போது எனக்கே மனசெல்லாம் பதறதுங்க, கையெல்லாம் உதறதுங்க. கை ஏன்டா உனக்கு உதறது, நீ வேற ஏதோ பண்ணுற அப்படின்னு யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா மொபைல் எப்படியே பிடிச்சிட்டு இருக்கு இல்லையா, அதனால இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் இது எதுவுமே தெரியாமல் நம்மளோட விஜய் வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருக்காருங்க. அவர் என்ன சொல்லி என்ன பண்ணுறதுங்க, அவருக்கு அவர் பொண்ணு முக்கியம், அந்த பொண்ணு மேலே உள்ள ஒரு பாசத்தினால என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாமல் அவரோட அறியாமையால் நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா எங்கடா போய் தொலைஞ்சாங்கன்னு தாங்க இருக்குது. ஏன்னா மல்லி கையெழுத்து போட்டால் அதோட முடிஞ்சதுங்க. விஜயும் கையெழுத்து போட்டுருவார். ஏன்னா மல்லியே போட்டு கொடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு மேட்டர் முடிச்சாங்களாம். அடுத்தது ரஞ்சிதாவோட திட்டமாக ரஞ்சிதா கல்யாணம் டும் டும் பேப்பி. ஸோ என்ன நடக்க போகுது, கையெழுத்து போட்டாங்களா இல்லையா அப்படின்ற கொஷின் மார்க்கோட இந்த சீரியலை நான் இப்போ முடிக்க எபிசோட ரிவ்யூ முடிக்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் தான் முக்கியமான ட்விஸ்ட் இருக்கே. ஆமாங்க, கையெழுத்து போட்டாங்களா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இன்னொரு வீடியோ நான் போடணும் இல்லைங்க, எனக்கு கண்டென்ட் வேணும், அதுக்காக தான் நான் இப்போ சொல்லலை, இல்லை நான் முடிச்சிருப்பேன். ஸோ இன்றைக்கி மட்டும் தான் இந்த மாதிரி, நாளைக்கு வந்து ஒரு ஒரு வீடியோவில் சிம்பிளாக முடிச்சிடலாம் முடிவில் இருக்கேன். ஸோ அதுக்கு என்ன உங்களோட ஆதரவு தான் காரணம். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye. மல்லி கையெழுத்து போட்டாங்களா இல்லையா அப்படின்றது அடுத்த வீடியோவில் வந்துட்டே இருக்குது. Wait and see, bye bye.